கடகராசி நேயர்கள் கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாங்க. அம்பாளுடைய மறு அவதாரம்னு சொல்லலாம். சந்திரனுடைய ஆதிபத்தியத்துல ஒரு சயின்டிஸ்ட் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு படிப்பாங்க. அஷ்டம சனி நடக்கு, பல கஷ்டப்படக்கூடிய தருணம் உண்டு.
ம்.
முன் கோபத்துக்கு உதாரணமா இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு தன்னுடைய தகப்பன் ஒரு நாலு மாசமோ அஞ்சு மாசமோ ஒரு வருஷமோ முன்ன பின்ன இறக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அந்த கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிறனால தான் மகனுக்கு வரக்கூடிய துன்பம் வரக்கூடாதுன்னு தகப்பன் இழந்துருவாங்க. அப்படி ஒரு நேரம் நடக்கக்கூடிய நேரம். கார் வாங்க போறீங்க, இல்லை கார் வாங்கியிருக்கலாம். மாலை மாளிகை கட்ட போறீங்க, மன்னவனை போல வாழ போறீங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துன்பம் இல்லாம இன்பத்தோட வாழக்கூடிய ஒரு தன்மை, மனைவி மக்களோட சேர்ந்து ஏன் உங்களுடைய பார்வை உங்களுடைய கால் தடம் படக்கூடிய வீட்டில் ஒரு கல்யாணம் காட்சி நடக்கும். குழந்தை இல்லாத வீட்டில் அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு மஞ்சளை கொடுத்தா கூட பழிச்சிட்டு போயிரும் இந்த கடகராசிக்காருக்கு. அப்படி ஒரு நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கு. சூப்பரா இருப்பீங்க.
கடகராசிக்காரங்களோட அப்பா இறந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா?
ம்
அதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா?
அஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது சனினா எட்டு சனி, அட்டம் ஒட்டிக்குது சனி.
ம். ம்.
அப்ப மகனுக்கு துன்பம் வரக்கூடாது அப்படின்னு அப்பா ட்ரீம்ல மகனுக்கு ஒரு கண்டம் வரப்போறது அப்பா உணர்வாரு.
ம்.
தாம் பிள்ளைக்கு அஷ்டம சனி நடக்கு, இந்த சனினால பிள்ளை கஷ்டப்படுவான்னு சொல்லி அப்பாவுக்கு வரக்கூடிய அந்த ட்ரீமு அவருக்கு நோயை உண்டு பண்ணி விட்டுரும். வெளியே சொல்ல மாட்டார், உத்தம புதல்வனா இருப்பார்.
ம்.
அதனால தடுக்க முடியாது. இது விதி, விதி பலனா அடைஞ்சித்தான் ஆகணும். எனக்கு சனி தசை நடந்துச்சுன்னா எங்க அப்பாவுக்கு ஆகாது, எனக்கு சந்திர தசை நடந்தா எங்க அம்மாவுக்கு ஆகாது, எனக்கு புதன் தசை நடந்தா எங்க மாமா தாய் மாமாவுக்கு ஆகாது, எனக்கு குரு தசை நடந்தா என்னுடைய சொல்லி கொடுத்த குருநாதருக்கு ஆகாது. இப்படி ஒரு விதி, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
தோஷம் ஏதாச்சும் இருக்கா?
கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி தான் நடந்துகிட்டு இருக்கு. சனி பரமாத்மாவை அண்ணனான்னு நினைச்சு தலைவணங்கி அவருடைய அஷ்டோத்திர மந்திரங்களை சொல்லி அவரை பா பாடி அவருடைய புகழை தேடி சாப்பாட்டுல எள்ளு கலந்து அவரை வழிபட்டு வந்தா இந்த அஷ்டம சனி குறைய வாய்ப்பு இருக்கு. நாம் பிள்ளைங்களை விட்டுட்டு காசியோ ராமேஸ்வரமோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ இங்க போய் தஞ்சம் அடைஞ்சு தவ வலிமையை கத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சாமிகளை வழிபட்டுக்கிட்டு தீர்த்தத்துல உண்ண உனக்கூட உணவு இல்லாம தாம் துணியை துவைக்கிறதுக்கு ஒரு உதவி ஒத்தாசை இல்லாம ஒரு சந்நியாச கோல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் தான் அகோரி. அந்த அகோரின்னு கேட்கறது கடவுளுக்குடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா எடுத்தாத்தான்.
அவனுடைய சக்திகளை எடுத்தா தான் அகோர தன்மை வரும். அகோரின்னு கேட்கறது ருத்ரன், சிவபெருமானுடைய மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன். அந்த சிவபெருமான் மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன் தன்னிச்சையா இருந்து தனியா இருந்து தவங்களை மேற்கொண்டு தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னுடைய மூலாதாரத்தை ஓப்பன் பண்ணி சுவாதிஷ்டான மணிப்புரகம் ஆனது விசுத்தியை ஆக்டிவேட் பண்ணி தான் மூன்றாவது சுழிமுலையில ஏற்பட்டு தன்னுடைய விந்த நொந்து போகாம தான் விந்த மு பின்னாடி முதுகுல ஏத்தி மூளையில எடுத்து தான் மூக்கு உதாத்து தன்னுடைய நெற்றிக்கண்ணுல நிறுவி தவ வலிமை பண்ணி சாப்பிடாம தவம் செஞ்சு தன்னையே ஒருமுகமாக்கக்கூடியவன் தான் அகோரி.
இப்போ நீங்கள் சொல்லும் போதே வந்து எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து தான் குடும்பத்துங்களே விட்டுட்டு தான் ஆசைபாசைகளை விட்டுட்டு தான் வந்து அகோரியா ஆகிறதுக்கான வழிமுறைகளை வந்து பின்பற்றிட்டு வராங்க.
ஆமா
இப்போ இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் சேர்ந்த ஒரு கலையரசன் நடன பயிற்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பறைய இசையெல்லாம் வந்து வாசிக்கிற ஒருத்தர், இப்போ நான் தான் நான் ஒரு அகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷத்துல எனக்கு வந்து ஏழு வயசுல நெற்றிக்கண் திறக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சொல்றேன், அவன் யாருன்னு சொல்றேன், அவருடைய தன்மை என்னன்னு சொல்றேன், என்ன நடந்திருக்கும், எப்படி தான் அகோரின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சொல்றேன். ஒரு மனுஷன் அகோரியாவே ஆக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவன் யாராலையும் அகோரி ஆக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் நான் அகோரி, நான் அகோரி பாபாவை வழிபடுவேன் வேணாம்னு சொல்லலாம். அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நாலு விதமான மந்திரங்களை உள்ளடக்கி தன்னை அகோரின்னு பிரதிபலிக்கக்கூடிய செய்யலாம். அப்படித்தான் அவன் செய்ய முடியும். அகோரி ஆக முடியாது. தமிழ்நாட்டில் பிறந்தவன் யாரா இருந்தாலும் அகோரி ஆக முடியாது. வடநாட்டில் பிறந்து தான் குடும்பத்தை பற்றற்று தான் குடும்பத்துல அடி வாங்கி உத வாங்கி ஊருக்குள்ள அடி வாங்கி உள்ளூருள்ள இருக்காம வெளியூர்ல போயிட்டு சாமியேன்னு கடந்திருக்கும் போது அவன் தலைமுடி ஜட உழுது. அந்த ஜட உளுந்த உடனே அவனுக்குள்ளேயே ஞானம் கிடைச்சிருது. இரவு பகலை பார்க்கறான், இரவு பகலை நாயவும் பார்க்கறான், பேயவும் பார்க்கறான். பார்த்து அவனை ஒன்றும் பண்ணாம அந்த நாயவும் வசியம் பண்ணி பேயவும் வசியம் பண்ணி தன்னை ஒருமுகப்படுத்தி குளிக்காம பல்லு விளக்காம பசியும் பட்னியும் இருந்து பக்குவமானவன் தான் அகோரி. நூத்துக்கு நூறு தமிழ்நாட்டில் யாரும் அகோரி ஆக முடியாது.
ஐயா, நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அகோரி வந்து நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் தான் அகோரி அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ இந்த கலையரசன் அகோரி அப்படின்ற வந்து என்னால் சூனியம் வைக்கவும் முடியும், என்னால் ஒருத்தனை அழிக்கவும் முடியும், ஒருத்தனை வந்து காக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஒருத்தன் சாவுறதை வந்து என்னால் வந்து நேருக்கு நேராக என்ன தீர்மானிக்க முடியும், அவங்க நெத்தியில் வந்து டேக் தொங்குது, அவங்களோட வாழ்வார அவங்க வாழ்வக்கூடிய நாட்கள் வந்து அவங்க டேகாக என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை?
இது பொய். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை செத்துருவான்னு சொல்லி சொல்லக்கூடாது. இதுதான் பிரம்மன் கொடுத்த சூட்சமம். மரணத்தை கணிக்கலாம், மரணத்தை கண்டம் சொல்லலாம். நீ இறந்துருவ, நீ தொந்தரவாயிரும், உன் தொலைவன்னு சொல்லவே முடியாது யாராலையும். அவன் முதல்ல அகோரியே கிடையாது. அவனுடைய தன்மையை சொல்றேன். ஒரு மனுஷன் ஒரு மக்களை வாழ வைக்கிறதுக்கு தான் அகோரி. ரீக்கிய யஜுர் சாம அதர்வதம் வேணாம் படிச்சா தான் அகோரியா முடியும். அதர்வண வேதம் காளியோடைய மந்திரம், சிவனுடைய மந்திரம், சிவனுடைய சோத்திரத்தையும் சிவ தர்மத்தையும் சிவ புராணத்தையும் சிவ வித்தையும் தெய்வத்தை உள்ளடக்கி உள்ளங்கால்ல இருந்து உச்சி வரைக்கும் சுழிமுலையில இருக்கக்கூடிய அளவுக்கு மந்திரங்களை பாவிச்சு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் அகோரி. அறுத்துக்க முடிந்து முடியாததை தன்னுடைய விபூதினால, தான் வச்சிருக்கக்கூடிய விபூதினால ஒரு எரிக்கை இலையில விபூதியை மடிச்சு மடிச்சு சொல்லக்கூடிய மந்திரம் சரளமா சொல்லணும், உக்ரம் ஏறணும், அந்த மந்திரத்துக்கு சக்தி வரணும். சாதாரண இந்த முட்டை ஒரு உயிர் இருக்கு, இந்த உயிரை போக வைக்கிறதுக்கு சொல்லக்கூடிய மந்திரத்துல இந்த முட்டை அழுகி போகணும், முட்டை களைஞ்சு போகணும், கரு களைஞ்சு போகணும். அப்படி உருவெடுத்து அந்த பொருளுக்கு மந்திரத்தை கொடுத்து மந்திர தீட்சை கொடுத்து பலன் கொடுத்து அந்த விபூதியை பூசுனா ஐசியூல இருக்கக்கூட வெளியே வரணும். அவன் வெளியே வந்து நீ தான் என் தெய்வம்னு சொல்லணும். அப்படி வாழ வைக்கிறதா அகோரியோடைய வேலை. ஒருத்தனை அழிக்கிறது அகோரி வேலை கிடையாது. அப்படி அழிக்கிறது அகோரியே கிடையாது. வடிவேலு சொல்லுவோம் பாருங்க, நானும் ரவுடி நானும் ரவுடின்னு. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. வாழ்க்கையை வாழ வைக்கணும், துன்பப்படுறவனை வாழ வைக்கணும், கஷ்டப்படுறவனை வாழ வைக்கணும், கடன் நோய் பயம் சத்துரு எதிரி அவனை வாழ வைக்கிறதா அகோரியோட வேலை. அகோரிக்கு அடுத்துதான் சித்தர், பித்தன், ரிக், சொல்ல போனா ரிஷிகள். இவங்களை உள்ளடக்கி திருவண்ணாமலையிலையோ ராமேஸ்வரமோ காசியோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ ரிஷிகேசியோ ஹரித்துவாரோ தவம் செய்யணும். ஓடுற ஆத்துல குளிக்கணும், நிக்கிற குளத்துல குளிக்கணும், மலையில தவம் செய்யணும், கடற்கரையில தவம் செய்யணும். ஆறு ஓடுற இடத்துல தவம் செஞ்சா தனக்குள்ள ஒரு ஆற்றல் கிடைச்சிரும், தனக்குள்ள ஒரு தைரியம் கிடைச்சிரும். அந்த தைரியத்தை தப்பா பயன்படுத்தக்கூடாது. வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த உடம்பு. இந்த ஜட உடம்பு எப்ப வேணா என்ன வேணா நடக்கும். தற்பெருமை, தன்னா தான் தான் நான் தான் சொல்லி ஆணவத்துல இருந்தா அழிஞ்சு போயிரும். ஒருத்தனை அழிக்கிறது ஈஸி, படிக்கிறது ஒண்ணு ஒரே படிப்பு தான். அதாவது மந்திரவாதி மாந்திரிகவாதின்னு ஒரு படிப்பு. மந்திரவாதி இந்த ட்ராக்கு, மாந்திரிகவாதி இந்த ட்ராக்கு. மந்திரவாதி அவன் ஒரு மந்திரவாதி, மாயாஜால வித்த தொந்தரவு தொலை பண்ணும் படிக்கக்கூடியவன், கறி மீன் முட்டையை சாப்பிட்றவன். ஆனால் இங்க மாந்திரீக சித்தன், நீ உன்னை அழிக்கணும் கேட்கணும் நான் வாழ வைப்பேன், அழியப்பட்டவனை நான் வாழ வைப்பேன்.